நண்பர்களே வணக்கம். நேற்று நான் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்னு வச்சுக்கலாமே, இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம்லேருந்து மாற்றி இதை வந்து மினிமம் கேரண்டி கொடுக்குற மாதிரி போட்ட வீடியோ போட்டிருந்தேன். அதில் சில நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து அதிக சம்பளம் வாங்குறவங்களுக்கு உண்டானதான் கணக்கு போட்டு சொன்னீங்க, குறைந்த சம்பளத்தில் உள்ள குறிப்பாக குரூப் டி எம்ப்ளாயி அவங்களுக்கு வந்து எந்த அளவு வருங்கிறத நீங்கள் சொல்லணுங்கிற மாதிரி வியூஸ் வந்திருந்தது. ஃபஸ்ட்டு அவங்க புரிஞ்சிக்க வேண்டியது, இன்றைக்கி செவன்த் பே கமிஷனுக்கு அப்புறம் குரூப் டி எம்ப்ளாயின்னு யாருமே கிடையாது, எல்லாருமே குரூப் சி தான். குரூப் டி வந்து ஆறாவது ஊதிய குழு இருக்கையில் அவங்களெல்லாம் ட்ரெயின் பண்ணி குரூப் சி கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறத ஸ்டார்டிங் இது, அதுவே குரூப் சி தான், குரூப் டி கிடையாது. இருந்தாலும் அவர் அதை சொன்னார், நம்ம எடுத்துக்கிறேன். ஆரம்ப சம்பளம் வந்து இப்போ ஏழாவது ஊதிய குழுப்படி 18,000 சம்பளம் வரும். அவங்களுக்கு இந்த இப்போது இந்த சனிக்கிழமை கேபினட் அப்ரூவ் பண்ண அது ஆக்சுவல் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து 1 ஏப்ரல் 2025லேருந்து வர்ற வருஷத்துலேருந்து பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து ஏற்கனவே நியூ பென்ஷன் ஸ்கீமில் உள்ளவங்களுக்கு அது பொருந்தும். சரி, அப்படி இருக்கிறதுனால அந்த ஊழியர்களில், அதாவது 1/1/2004க்கு அப்புறம் வேலை சேர்ந்த ஊழியர்களில் குறைந்தபட்ச ஊதியத்தில் வந்து சேர்ந்தவங்க, அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னு வச்சுக்கோமே, 18,000 மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த பென்ஷன் எவ்வளோ கிடைக்கும்? ஏன்னா அவங்க கேள்வி வந்து உங்களுடைய கணக்கெல்லாம் ரொம்ப அதிக சம்பளம் வாங்குறவங்களோட கணக்கை தான் சொன்னீங்க, குறைந்த சம்பளத்தில் உள்ளவங்களை. நான் இப்போ வந்து முதல் ரெண்டை மட்டும் இந்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். அதாவது 18,000 ஒருத்தர் வாங்கி 10 வருஷம் சர்வீஸ் ஆகி சூப்பர் அண்டர்ஸில் ரிட்டையர் ஆகியிருந்தாருன்னா 10 வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு 10 வருஷம் சர்வீஸ் முடிச்சிருந்தாருன்னா அவருக்கு ஒரு ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கிடைக்கும். அதன்படி 18,000 அடிப்படை சம்பளத்தில் வேலை சேர்ந்தவருக்கு வந்து 24,500 10 வருஷம் முடியல கிடைக்கும். 15 வருஷம் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் வந்து ரிட்டையர் ஆகும்போது, அதாவது அடிப்படை சம்பளம், நான் வந்து விலைவாசிப்படி டிஎன்எஸ் அலவன்ஸை பற்றி பேசலை, வீட்டு வாடகைப்படி பற்றியெல்லாம் பேசலை. வீட்டு வாடகைப்படி எதுவுமே பென்ஷனுக்கு வராது. ஆனால் விலைவாசி படிக்கு பதிலாக விலைவாசி நிவாரணம்னு பேரில் அதே ரேட்டில் என்ன பர்சன்டேஜ் வந்து டிஏ கிடைக்கும் அதே பர்சன்டேஜில் பென்ஷன் கிடைக்கும். அதனால் அந்த கால்குலேஷனை இப்போ நான் சொல்கிறேன். ஸோ 15 வருஷம் சர்வீஸ், ஒரு 18,000 சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தவர் 15 வருஷம் சர்வீஸ் முடித்து ரிட்டையர்ட் ஆகிறாருன்னா அன்றைக்கி அவர் வாங்குகிற சம்பளம் 28,500. நான் சைடில் டேபிள் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.
20 வருஷம் முடிச்சிருந்தாருன்னா 2 ஃபைனான்சியல் அப்கிரேடேஷனும் கிடைக்கும் அவருக்கு. சம்பளம் 35,000 வரும் அடிப்படை சம்பளம். இது போக டிஏ ஹெச்ஆர்ஏ எல்லாம் தனியாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஹெச்ஆர்ஏ வந்து உங்களுக்கு பென்ஷன் கிடையாதுனால அதை நான் கணக்கில் சொல்லலை. டிஏ இப்போ நான் சொல்கிறேன், இந்த பென்ஷன் கால்குலேட் பண்ணையில் சொல்கிறேன். 25 வருஷம் அந்த ஒரு 18,000 பேசிக்கில் சேர்ந்தவர் 25 வருஷம் முடிச்சு ரிட்டையர் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. 25 வருஷத்துக்கு மேலே வரையில ஃபுல் பென்ஷன் கிடைக்கும். இப்போ நம்ம கணக்கு என்னென்னா 25 வருஷத்தில் எவ்வளோ பென்ஷன் கிடைக்கிறதா கணக்கு. 25 வருஷத்துலையும் அவருக்கு வந்து 40,600 பேசிக் பே வாங்கியிருப்பார். ஸோ 25 வருஷம் முடித்து ஒரு 18,000 அடிப்படை சம்பளத்தில் சேர்ந்தவர் கட்டாயம் 2 ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கிடைக்கணும். அதில் மாற்றமே கிடையாது. யாருக்கு கிடைக்காம போகும்னா தண்டனை, பனிஷ்மெண்ட், குற்றச்சாட்டு மூலம் ஏதாவது தண்டனை பெற்று அப்படி இருந்தால் தான் பாதிக்க முடியாது. இல்லைன்னா இந்த ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கொடுத்தே ஆகணும். அதில் ஏமாத்துறதுக்கு வழியே கிடையாது. அப்படி இருக்கிறதுனால அதாவது விஜிலன்ஸ் கேஸ் இருக்கக்கூடாது, டிசிப்ளினரி கேஸ் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் நார்மலாக குட்டுன்னு இருக்க அளவுக்கே போதும், அவங்களுக்கு கிடைக்கும். குட்டுங்கிறது எல்லாருக்கும் பெரும்பாலும் கிடைக்கிறது தான். அது ஒழுங்காக பணிக்கு வராதவங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்பீல் போகலாம். நல்லா ஒழுங்காக வேலை பார்த்து இருக்கவங்க வந்து குட்டு கூட ரேட்டிங் கொடுக்கலன்னா நீங்கள் கட்டாயம் அப்பீல் போகலாம். சரி, 25 வருஷம் பணி செய்து ஓய்வு பெறாருன்னா 40,600 அவருக்கு அடிப்படை சம்பளம் இருக்கும் ரிட்டையர் ஆகும்போது. அது ஆவரேஜ் நான் அதவே கணக்கு எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி இருக்கையில் அவங்க பென்ஷன் வந்து 20,300 ரூபா அடிப்படை பென்ஷன். அதுக்கு இன்னைக்கு தேதிக்கு இப்போ டிஏ ரிலீஸ் பண்ணாங்கன்னா 53% ஆகும். இப்போ 50%ல இருக்குது. ஆர்டர் வந்து ஜூலை 1லேருந்து டிஏ ரிலீஸ் பண்ணாங்கன்னா 53 ஆகுது. சரி, நான் 50% கணக்கே எடுத்துக்குவேன் இப்போதைக்கு ஆர்டர் வராதனால. 20,300 அதுக்கு 50% டியர்னஸ் ரிலீஃப் வந்து 10,150. ஸோ 30,450 பென்ஷன் கிடைக்கும். ஒரு அடிப்படை ஆரம்ப நிலையில் வேலைக்கு சேர்ந்து 18,000 அடிப்படை சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்து, அதுதான் ஆரம்ப குறைந்த சம்பளம், வேலைக்கு சேர்ந்து 25 வருஷம் பணி செய்து ப்ரொமோஷன் எதுவும் இல்லாமல் வெறும் ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் மட்டும் கணக்கு சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்னது வந்து 30,450 டியர்னஸ் ரிலீஃபோட கிடைக்கும். இது மாதம் மாதம் கிடைக்குது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை டிஏ கூட்டும் போது டியர்னஸ் ரிலீஃபும் கூட்டுவாங்க. சரி, அதை 20 வருஷத்தில் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே அந்த இப்போ கணக்கில் சொன்னீங்க, சைடில் டேபிளில் பார்த்தா தெரியும். 20 வருஷம் முடிச்சவங்க 35,000 ரூபா சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு 2 ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கிடச்சிருக்கும். 35,000 ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் சேர்த்து சம்பளம் வாங்குறவருக்கு, ஏன்னா அவர் 25 வருஷம் முடிக்காதனால விகிதாச்சார முறைப்படி பென்ஷன் குறையும். 25 வருஷத்தில் 35,000 பேசிக் வேணால் 17,500 பாதி அப்படியே கிடைக்கணும். இப்போ அப்படி வராது. 17,500க்கு பதிலாக 14,000 ரூபா அடிப்படை பென்ஷனும், அதுக்கு இப்போ டியர்னஸில் 50% வச்சோம்னா 7,000, 21,000 ரூபா வரட்டும். 20 வருஷம் சர்வீஸ் போட்ட ஒரு அடிப்படை ஊழியருக்கு. ஸோ 14 இது ஒரு 7, 21,000, 21,000 ரூபா கிடைக்கும். சரி, 15 வருஷம் சர்வீஸ் போட்டவங்களுக்கு வந்து ரிட்டையர் ஆகும்போது இதெல்லாம் வந்து சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்மெண்ட்டுக்கு தான் இது பொருந்தும். அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கவர்மெண்ட் ஆர்டர் போட்ட பிறகு தான் நம்ம பேச முடியும். வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் 15 வருஷத்தில் பண்ண முடியாது, 20 வருஷத்தில் பண்ணலாம். 15 வருஷம் சர்வீஸ் போட்டாங்கன்னா 28,400 ரூபா வருது. அவர் 25 வருஷத்துக்கு கம்மியாக இருக்கனால விகிதாச்சார முறைப்படி வரும்போது அவருக்கு பென்ஷன் கால்குலேட் பண்ணால் நான் மஞ்சளில் போட்டிருக்க பாருங்க, 8,520 தான் வருது. ஆனால் குறைந்தபட்ச பென்ஷன் 10,000 வரணும். 10,000 டிஎன்எஸ் ரிலீஃப் 5,000, அது 50% இப்போ 15,000 அவருக்கும் கிடைக்கும். அதே தான் 10 வருஷத்தில் ரிட்டையர்ட் ஆகிறாருன்னா அவர் சம்பளம் வந்து 24,500 இருந்திருக்கும். ஒரே ஒரு ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கிடைச்சிருக்கும். 10 வருஷம் முடிச்சா தான் பென்ஷன் கிடைக்கும். 10 வருஷம் முடித்தா ஒரு ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கட்டாயம் கிடைக்கும். அப்போது 24,500னா அவருக்கு வந்து பென்ஷன் விகிதாச்சார முறைப்படி 4,900 தான் வருது. ஆனால் குறைந்தபட்ச பென்ஷன் 10,000. 10,000க்கு டிஎன்எஸ் ரிலீஃப் 5,000, 15,000 கிடைக்கும். இது வந்து ஒரு தொழிலாளி 18,000 அடிப்படை ஊதியத்தில் சேர்ந்த, இப்போ என் நண்பர்கள் கேட்டது குரூப் டி, அது குரூப் டி கிடையாது, அது குரூப் சி. குரூப் சினுடைய ஆரம்பம் இது. இப்போ உள்ள பே கமிஷன் 7th பே கமிஷனுக்கு அப்புறம் குரூப் டி போஸ்ட்டுங்கிறதே கிடையாது. அந்த ஆரம்ப சம்பளமே குரூப் சிக்கு உரியது தான். நீங்கள் வேலை வந்து இப்போ மல்டி டாஸ்கிங் எல்லா வேலையும் பல வேலைகளை செய்கிற மாதிரி வச்சுட்டாங்க. அதனால் ஸோ அவங்களுக்கு 10 வருஷம் சர்வீஸ் முடித்தாங்கனாலே இன்னைக்கு இன்றைய நிலைமையில் மாதம் 15,000 ரூபா பென்ஷன் கிடைக்கும். 10,000 அடிப்படை பென்ஷன், 5,000 டிஎன்எஸ் ரிலீஃப். இன்னும் அடுத்த இந்த இப்போ ஜூலை 1லேருந்து கொடுக்க வேண்டிய டி ஆர்டர் போட்டாங்கன்னா 10,000க்கு அது ஒரு 300 ரூபா கூட கிடைக்கும். 17,300 ஆகும், 3%. சரியா? இது வந்து அடிப்படையில் ஆரம்ப 18,000 வேலைக்கு சேர்ந்தவங்க. இப்போ வந்து ஒரு கிளர்க் வேலைக்கு சேர்றாங்கன்னு இது ஏன் இதை விளக்கமாக போட்டேன்னா, ஒரு 7-8 பேராவது எனக்கு அது கொரியில் போட்டிருந்தாங்க, நீங்கள் எல்லாம் பெரிய ஆளுக்கு உள்ள வேல்யூ 1 லட்சம் அப்படி போட்டிருக்கிறீங்க, குறைந்தபட்ச சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்ன பென்ஷன் கிடைக்கும்னு நீங்கள் சொல்ல வேண்டாமான்னு கேட்டிருந்தாங்க. நியாயமான கேள்வி. அதனால் அதுக்கு ஒரு தனி வீடியோவே போட்டு அந்த கால்குலேஷன் மட்டும் டேபிள் போட்டு போட்டுக்கிறேன். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு எல்டிசி, லோயர் டிவிஷன் கிளர்க். இப்போ அதை வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்குன்னா அவர் வந்து இப்போ வந்து ஜூனியர் செக்ரட்டேரியட் அசிஸ்டன்ட் பேர்லையும் வச்சுருக்கிறாங்க. எல்லாம் வந்து கிளர்க்கு 19,000 ரூபா அவங்க ஆரம்ப சம்பளம். அவங்க 10 வருஷம் சர்வீஸ் முடித்தாங்கன்னா ஒரு ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன்னா 27,600 அவங்களுக்கு பேசிக் பே கிடைக்கும். 15 வருஷம் முடித்தாங்கன்னா 32,000 ரூபா பேசிக் பேல இருப்பாங்க. 20 வருஷம் சர்வீஸ் முடித்தாங்கன்னா 2 ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் கிடச்சிருக்கும். அதை வச்சு 38,400 வாங்குவாங்க ரிட்டையர் ஆகும்போது. 25 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா 44,800 ரூபா அவங்க பேசிக் பே இருக்கும். இது எல்லாமே ப்ரொமோஷனை பற்றி நாங்கள் பேசலை. ப்ரொமோஷன் வந்து அது தக்க கூடும். அதனால் நான் வந்து ப்ரொமோஷனே இல்லாதவங்களுக்கு 2 ஃபைனான்சியல் அப்கிரேடேஷன் 20 வருஷத்தில் கிடைக்கும். 30 வருஷம்னா 3 கிடைக்கும், அதிகபட்சம் 3. அதை பற்றிய வீடியோலாம் பின்னாடி நான் தனியாக போடுறேன். ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, பே ஃபிக்சேஷன் சம்மந்தப்பட்டதும் வீடியோ போடுறேன். இந்த ஃபைனான்சியல் அப்கிரேடேஷனுக்கும் தனியாக வீடியோ போடுறேன். சரி, இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு இளநிலை உதவியாளராக வேலைக்கு சேர்ந்து, அதாவது லோயர் டிவிஷன் கிளர்க்கெல்லாம் வேலைக்கு சேர்ந்து 25 வருஷம் கழித்து அவர் ரிட்டையர்ட் ஆனார்னா அவருக்கு வந்து 22,400 ரூபா பேசிக் பென்ஷனும், அது இன்னைக்கு தேதி டிஎன்எஸ் ரிலீஃப் 50%னா 11,200, 33,600 ரூபா அவருக்கு பென்ஷன் கிடைக்கும். 25 வருஷம் முடிச்சு ஒரு கிளர்க்கு ரிட்டையர்ட் ஆனார்னா. அதே 20 வருஷம் கழித்து அவர் இது முடிக்கும்போது சூப்பர் அனுவேஷன் பண்ணும்போது அவர் 20 வருஷம் சர்வீஸ் போட்டிருந்தாருன்னா அவருக்கு வந்து சம்பளம் நான் 32ன்னு பார்த்து சொல்லியிருக்கேன், அந்த சைடில் டேபிளில் பாருங்கள். பென்ஷன் வந்து 15,440 கிடைக்கும். அதுக்கு 50% இன்னைக்கு டிஏ 50%னா 7,720. ஸோ 22,660 வந்து அவருக்கு பென்ஷன் கிடைக்கும். 20 வருஷம் சர்வீஸ் முடிச்சு அந்த கிளர்க்காக ரிட்டையர்ட் ஆனார்னா. சரி, 15 வருஷம் சர்வீஸ் போட்டு சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர் ஆகிறாருன்னா அவருக்கு பென்ஷன் வருது 3,600 தான் வருது மினிமம். ஆனால் குறைஞ்சபட்சம் 10,000 கொடுத்தாகணும். ஸோ அவருக்கு 15,000 10,000 பென்ஷனும் டிஎன்எஸ் ரிலீஃப் இன்னைக்கு 50%னா 15,000. அதே மாதிரி 10 வருஷத்தில் முடித்தாலும் அதே 10,000 கிடைக்கும். ஏன்னா அவருக்கு கணக்குப்படி 5,520 தான் வருது. இதுதான் இன்றைய நிலைமையில் குறைந்த 2 சம்பளத்துக்குரிய கணக்கு போட்டிருக்கிறேன். ஆர்டர் வந்தப்பறம் இன்னும் விளக்கமாக எல்லா இதை பற்றியும் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ண பற்றியும் வீடியோ போடுறேன். இது மட்டும் இல்லை, இந்த கேள்விகள் நண்பர்கள் கேட்டதற்கு நன்றி. அரசு துறையில் வேலை செய்பவர்கள் நிர்வாகம் கணக்கு, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் இந்த சேனலில் வந்து அந்த சேட்டில் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதிலும் போடுறேன். இந்த மாதிரி அதிக பேர் கேட்டாங்கன்னா தனியாக அதுக்கு வீடியோ போட்டு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி போடுறேன். நிறைய பேர் வந்து எனக்கு மெயிலில் போடுறாங்க. மெயில் நான் பார்க்குறது டைம் ஆனது ரிப்ளை லேட் ஆகிறதுனால இது நீங்கள் வீடியோவில் உள்ள சேட்டில் அந்த நம்ம பேசுகிற அந்த டிஸ்கிரிப்ஷனாக, டிஸ்கிரிப்ஷன் கிடையாது, சேட்டு கேள்வி கேட்குறது நீங்கள் போட்டிங்கன்னா அது எல்லாருக்கும் அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். நான் பதில் அதிலே கொடுக்குறேன். அதிகமாக வந்தால் இந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன். இது வந்து எல்லாருக்கும் இதன் மூலம் தெரிவிக்கிறது என்னென்னா, அரசு துறையில் உள்ள மத்திய அரசு, மாநில அரசு வந்து பெரும்பாலும் மத்திய அரசை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் நான் மத்திய அரசு சம்மந்தப்பட்ட இதை நேரடியாக பண்ணேன். மாநில அரசும் எனக்கு தெரிந்தவற்றை நான் செய்கிறேன், சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து மாநில அரசில் கொஞ்ச நாள் தான் சர்வீஸ் பண்ணேன். இருந்தாலும் மாநில அரசு ரூலை பற்றி ஓரளவுக்கு தெரியும். பட் மத்திய அரசு ரூலை நான் தரவாகவே சொல்லலாம், அதில் வந்து குறையே கிடையாது. எந்த ரூலாக இருந்தாலும் நிர்வாகம் மற்றும் கணக்கு சம்மந்தப்பட்டது. நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திப்போம்.